Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேய் ஆவி என்பது உண்டா என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேய் என்பது நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மை சீண்ட நினைக்கும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இறந்த ஒருவர் ஆவியாக சுற்றித் திரிவார் என்றும் அவர் மற்றவர்களுடைய உடலுக்குள் புகுந்து தான் செய்ய நினைத்ததை செய்து முடிப்பார் என்றும் நம்பிக்கைகள் உள்ளன. பேய்க்கு இன்று வரை என்ன வடிவம் என்று யாரும் உறுதிப்படுத்தியதில்லை. ஆனால் திரைப்படங்களில் நாம் பார்க்கும்போது அகோரமான தோற்றம், வெள்ளை நிற உடை, கருப்பு நிறத்தில் காற்றில் பறந்து செல்லக்கூடிய வாயு போன்று காட்டப்படுகிறது பேயை. ஆனால் பலரும் அது மனித தோற்றத்திலேயே இருக்கும் என்று நம்புகிறார்கள். பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி உள்ளது. பாரா சைக்காலஜி பேராசிரியர் ஹான்ஸ் ஹோல்சர் என்பவர் இது குறித்து 119 புத்தகங்களை எழுதியுள்ளார். இவருடைய கூற்றுப்படி பேய்கள் என்பது மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்களைப் போல் உள்ளது என்றும் பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய வேறுபாடு உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவர் கூறுகையில், இறந்த ஒரு நபர் அவருடைய உயிர் பிரிந்துவிட்டது என்பதை உணர முடியாமல் இருக்கும். எனவே அவரது ஆத்மாவானது சாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதாக எண்ணி அந்த குறிப்பிட்ட இடத்தை சுற்றி வரும். ஒருவேளை ஆசைகள் நிறைவேறாமல் துர்மரணம் நிகழ்ந்தால் அந்த ஆத்மாவால் அந்த உடலை விட்டு செல்ல இயலாது. பேய்கள் என்று குறிப்பிடுவது ஒரு சிறிய அளவிலான பகுதியே. மற்றவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை உணர்வுபூர்வமாக மனதுடன் இணைத்துள்ளவை மட்டுமே. உடலை விட்டு பிரிந்த பின் அவற்றிற்கு மற்றொரு உடல் இல்லாததாலேயே பேய்களாக கருதப்படுகிறது. உண்மையில் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் உள்ளார்கள் அப்படின்னு பேராசிரியர் குறிப்பிடுகிறார். இது மட்டுமல்லாமல் பேய்களுடன் ஆவிகளுடனும் தொடர்பு கொள்ளும் திறனானது ஒரு சாதாரண மனிதனிடம் இருப்பதில்லை. ஏனெனில் அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அது கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்புவது போன்ற ஒன்றாகும். பல ஆன்மீகவாதிகள் தாங்கள் ஆவிகளை பார்த்ததாகவும் தொடர்பு கொண்டதாகவும் உறுதிப்படுத்துகிறார்கள். மனிதர்களைப் போலவே ஆவிகளும் தனி உலகம் உள்ளது. நமது 5 அடிப்படை புலன்களை கொண்டுதான் ஆவிகளை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் அது முக்கியமாக இயற்பியல் சட்டத்தை மீறியே ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள வழிவகை செய்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள முக்கியமாக கருதப்படுவது பிரார்த்தனைகள்தான். பல ஆன்மீகவாதிகள் வேண்டுதல் மூலம் ஆவிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இது ஆவிகள் உலகத்தில் முக்கியமாக ஒன்றாக கருதப்படுகிறது. மலேசியாவில் ஆவிகள் ஆய்வகம் சார்பில் EVP கொண்டு ஆவிகளுடைய சப்தத்தை ஆய்வு செய்ய முற்பட்டுள்ளனர். அதில் கிட்டத்தட்ட 600 சப்தங்கள் எடுக்கப்பட்டதாக அந்த ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஒரு சத்தத்தை பதிவு செய்யும் வகையில் ஆவி ஒன்று நன்றி என்று குறிப்பிட்டு விடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒய்ஜா போர்டு என்ற ஒரு மரப்பலகையை வைத்து பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டாலும் இன்று பேய்கள் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி இன்னும் ஒரு தீர்மானமான முடிவு எடுக்கப்படவில்லை. பேய் இருக்கிறதா இல்லையா என்பதை அறிவதற்காக ஓஜா போர்டை பயன்படுத்துகிறார்கள். இந்த ஓஜா போர்டானது ரப்பர் அல்லது மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதனுடைய அசைவிலேயே இது போன்ற செயல்கள், அதாவது ஒரு எண்ணிற்கும், அதாவது ஒரு நம்பருக்குள் செல்லக்கூடியதாக, நம்மை நகர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கிறது இந்த ஓஜா போர்டு. இதனைத்தான் அறிவியலாளர்கள் இந்த ஓஜா போர்டு என்பது மனிதருக்கும் மனதிற்கும் உள்ள போராட்டம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார்கள். பேய் இருக்கிறதா இல்லையா என்று நாம் யோசித்து பார்த்தால் ஒரு மனிதனுடைய மன ஓட்டமானது இரண்டு வகையில் செயல்படுகிறது. அது நல்ல ஓட்டம் என்றும் இரண்டாவதாக அதற்கு எதிர்மறையான ஓட்டம் என்றும் கருதப்படுகிறது. இதில் நல்ல ஓட்டம் தெய்வங்களுக்கு சமமாகவும் எதிரான ஓட்டமானது பேய்களுக்கு சமமாகவும் கருதப்படுகிறது. எது எப்படியோ பேய் இருக்கு என்று நினைப்பவர்கள் பேய் இருக்கிறது என்று அர்த்தம். பேய் இல்லை என்று நினைப்பவர்களுக்கு இது பேய் இல்லை என்று அர்த்தமாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.